Hi friends, second marriage எங்கள் அம்மா எனக்கு பண்ணி வைக்க போகிறாங்க அப்படின்னு சொன்னதுக்கு நிறைய பேர் வந்து மேரேஜ் பண்ணிக்கோங்கக்கா அப்படின்னு சொன்னீங்க. உடனே என்னால் முடிவு எடுக்க முடியாதுன்னு தெளிவாக தான் அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஃபஸ்ட்டு நான் நல்லா இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறதுக்கு thanks சொல்லிக்கிறேன். ஒரு விஷயம் நான் ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா எனக்காக யாருமே கிடையாது. நான் வாழ்கிறது என் பிள்ளைங்களுக்காக. எனக்காக ஒருத்தர் தேடி வராரு, என் குழந்தைங்களை ஏற்றுக்கிறாரு அப்படின்னாலும் அது வந்து வாழ்ந்து பார்த்தா மட்டும்தான் புரியும் அந்த லைஃப் வந்து நல்லா இருக்குமா இருக்காதான்னு சொல்லி. எல்லாருக்கும் வந்து செகண்ட் லைஃப் நல்லா அமைஞ்சிரும்னு கிடையாது. என்னோடய ஃபஸ்ட் லைஃபே ரொம்ப நாசகோசமாக சின்ன பின்னமாக ஆனதால் நான் பட்ட அவமான வேதனைலாம் வந்து ஒன்று ரெண்டு கிடையாது, அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன். அதனால் செகண்ட் லைஃப்பை நான் சூஸ் பண்ணுறேன் அப்படின்னா ரொம்ப பயப்படுறேன் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே பயப்படுறேன். எனக்கு அந்த திருமணம் அப்படின்னாலே ஒரு பதட்ட பயம்தான் வருதே தவிர யாருமே எனக்காக இருக்க மாட்டாங்க. அதை நான் உணர்ந்த பொண்ணு ஃப்ரெண்ட்ஸ் சின்ன வயசுலேயே. இப்போ மேரேஜ் அக்கா வீட்டுக்காரர் கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் நீங்கள் எல்லோரும் என்னை கரிச்சு கொட்டுறீங்க. எந்த பாவமும் பண்ணாத கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமா? ஒன்றாவது படிக்கிற பொண்ணு எங்கள் அம்மா ரோட்டில் தொலைச்சிட்டு போனாங்க. அவங்களுடைய எங்கள் அப்பாவுக்கும் அவங்களுக்கும் இருந்த சண்டையால் என்னை அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க ரோட்டில். அன்றைக்கே தொலைஞ்சு போயிருந்தேன்னா நான் நல்லா இருந்திருப்பேன். அதே போல் பீச்சில் ஒரு முறை விட்டு போனாங்க. அவங்களுக்கு வந்து ரொம்ப மைண்ட் டிப்ரெஷன் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். எப்படின்னா திடீர்னு ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, அப்படியே பார்த்தீங்கன்னா கெட்ட வார்த்தையில் திட்டிக்கிட்டே இருப்பாங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும். அதுதான் என் சின்ன வயசில் என்னை வந்து பாதிக்கப்பட்ட ஒரு விஷயமே. இவரை நான் சூஸ் பண்ணதுக்கு மெயினான காரணம் எங்கள் அம்மா மட்டும்தான், வேறு யாருமே நான் சொல்லவே மாட்டேன். ஒரு குழந்தை நல்ல விதமாக வளருதுன்னா அது தாயால் மட்டும்தான் முடியும். இன்றைக்கி எல்லா விஷயத்துலையும் என்னை புறக்கணிச்சுட்டு நீ இந்த மாதிரி நாங்கள் சொல்கிற மாப்பிள்ளை திருமணம் பண்ணிக்கினேன் கல்யாணம் பண்ணிக்கினா உன் குழந்தையும் உன்னையும் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாங்களே, ஏன் ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே பார்த்துக்க முடியாத? நானும் சம்பாதிக்க தானே இப்போ செய்கிறேன், நான் சும்மா ஒன்றும் இல்லையே, சம்பாதிக்கிறேன்ல, அந்த பணத்தை வச்சு நான் வாழ மாட்டேன். மாமா எங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருமா, அவங்க கூட இல்லைனா கூட பக்கத்தில் ஃப்ரெண்ட்ஸ், பக்கத்தில் வந்து ஒரு இடம் இருக்குது, அதில் எனக்கு சின்னதாக ஒரு கூரை வீடு கட்டி கொடுத்தா கூட நான் பிள்ளைங்களை வச்சுட்டு ஒரு பாதுகாப்பாக அவங்க கூடயே இருப்பேன். எனக்கு வந்து யாருமே இல்லையேன்னு ஃபீலிங்ஸ் வராது. இது நான் ரொம்ப ஃபீல் பண்ண அழுத விஷயம். நான் இவரை கல்யாணம் பண்ணதுல இருந்து எனக்காக பெருசாக ஒன்றுமே செஞ்சதில்லை ஃப்ரெண்ட்ஸ். நடுவில் ஒரு முறை பணம் கொடுத்தாங்க, அந்த பணமும் வட்டிக்காரங்களுக்கு கட்டிட்டாங்க. மொத்த வட்டியும் ஒரு நூறுரூபா கூட எடுத்து நான் செலவு பண்ணலை. எனக்கு அந்த பணம் கூட வேணாம். எல்லாத்துலேயுமே என்னை வந்து தனிமைப்படுத்தி தனிமைப்படுத்தி தான் வைப்பாங்களே. எங்கள் அக்காவையும் எங்கள் அண்ணாவையும் தான் எங்கே அமிச்சாலும் எங்கள் அம்மா அனுப்புவாங்க செலவு பண்ணி. ஒரு டூராக இருக்கட்டும், கோவிலாக இருக்கட்டும், எங்கேயுமே அவங்க ரெண்டு பேர் ரிலேஷன்ஷிப் நல்ல பவுண்டிங் வந்துருக்கும். அதே வீட்டில் தானே நானும் பிறந்தேன். எனக்கு எவ்வளோ வேதனை இருக்கும். நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க, உங்கள் அக்கா வீட்டுக்காரனை கல்யாணம் பண்ணதால தான் உன்னை பிடிக்கல பிடிக்கலன்னு. ஏன் கல்யாணம் பண்ண அப்படின்றது நீங்கள் புரிஞ்சுக்கிற தன்மையில் யாருமே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், யாருமே கிடையாது. என்னை யாராவது தெரிஞ்சு இந்த மாதிரி ஒரு லைஃப்பை ஏற்றுப்பாங்களா? இன்றைக்கி வெளியே வந்து வாழலை, அவர் ஒரு சைடு வீடியோ போட்டுன்னு இருக்கிறாரு.
நான் அவர் கூட சேர்ந்து வாழ்ந்துருவேன் அப்படின்றதுக்காக அவர் வந்து தாறுமாறாக வீடியோ போட்டுட்ருக்காரு. அவர் கனவுல நினச்சா கூட அது நடக்காத ஒரு விஷயம். எனக்கு தெளிவு, வாழ்க்கை தெளிவுனா என்னன்னு தெரிஞ்ச வயசுல இப்போ நான் வெளியே வந்திருக்கேன். கையில் ஒரு வேலை இருக்குது. இந்த வேலை எவ்வளோ நாள் கை கொடுக்குதோ கொடுக்கட்டும். அந்த வேலையே போனால் கூட நான் இன்னொரு வேலையை தேட என்னால் திறமை இருக்குது. சின்னதாக பிஸ்னஸ் பண்ண எனக்கு திறமை இருக்குது. நான் என்ன நம்புகிற பொண்ணு ஃப்ரெண்ட்ஸ், யாரையுமே நான் நம்பவே வேண்டாம். ஆனால் எங்கள் அம்மா கிட்ட நான் வந்து எவ்வளோ பேசினாலுமே அவங்களுக்கு வந்து என்னை பிடிக்கல. அது ஏன்னு தெரியல. சின்ன வயசுலேருந்தே எனக்கு பிடிக்காது ஃப்ரெண்ட்ஸ். அந்த பிடிக்காத அந்த வெறுப்பு தான் எனக்கு ஒவ்வொன்றுத்தையும் ஆழமாக கற்றுக்க தோணுச்சே தவிர அறிவாக வாழ தெரியல. அதை தான் நான் இன்றைக்கும் நினச்சி ஃபீல் பண்ணுவேன். சரி ஓகே, இப்போ வரைக்கும் என்னை விட்டுணும்ல, என் பசங்களை ஏற்றுக்கணும்ல ஃப்ரெண்ட்ஸ். என் பசங்களை ஏற்றுக்கிறதுக்கு என்ன அவங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு தெரியல. எல்லாத்துலேயுமே என் குழந்தைங்களை ஒதுக்கி வைக்கிறாங்க. எவ்வளோ ஒதுக்கி வைக்கிறாங்களோ வைக்கட்டும், எனக்கு வேண்டவே வேண்டாம்னு ஒரு சைடு தோணுது. ஆனால் பெற்றவங்களாச்சு, அவங்கள பார்க்கணுமே பேசணுமே அப்படின்ற ஆசை வந்து ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிக்குது எனக்கு. அது என்ன மீறி வருது. எனக்காக இந்த உலகத்தில் யாருமே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு நான் தான், நான் செல்ஃபாக மோட்டிவேஷன் பண்ணிக்கணும், எனக்கு நானே தான் வந்து சந்தோஷத்தை கொடுத்துக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் நான் கடந்து வர்றது எனக்கு நெருப்பு மேலே வந்து நடக்கிற மாதிரி எனக்கு இருக்குது தெரியுங்களா? எப்படின்னா ஒரு பட்சத்தில் வீட்டிலலாம் சேர்த்துக்கிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாப்பா வந்து பிறந்து மூணு வருஷம் இருக்கும். அது வரைக்குமே என் பிள்ளைய வந்து அவங்க பார்த்ததே கிடையாது. அந்த முகம் எப்படி இருக்குன்னு கூட, சாரி சாரி மூணு வருஷன்ற மூணு மாதம் மூணு மாதம் வரைக்குமே வந்து பார்க்கவே இல்லை. அந்த பிறந்து ஒரு நைன்டி டேஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஆறு மாதம் அப்போ நான் வேலைக்கு போகணுன்னு கொரோனா சுச்சுவேஷனால் வெளியே வந்து போக முடியாமல் ஆயிடுச்சு. எங்கள் அம்மாவால் திடீர்னு எங்கள் அக்காவை பார்க்க வந்தாங்க. அப்போ சடனாக அங்கே தங்க வேண்டியது வந்துருச்சு. அப்படியே கொஞ்சம் கொல்ல என் பொண்ணு போய் பாசமாக இருக்க அப்படி பழகி தான் என் பொண்ணை தூக்குனாங்களே தவிர அப்போ கூட குழந்த வந்து ஒரு எதனா நம்ம பேத்தி தானே அப்படின்னு அவங்களுக்கு என்றைக்குமே மனசில் தோணுதில்லை. அவங்களுக்கு பேத்தி பேர பசங்கன்னா ஒன்று எங்கள் அக்கா பசங்க, இல்லைன்னா எங்கள் அண்ணன் பசங்க ஃப்ரெண்ட்ஸ். என் பிள்ளைங்களை என்றைக்குமே அப்படி நினைக்கவே மாட்டாங்க. அந்த உறுத்தல் வந்து என் மனசில் எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்குது. அப் அப்போல்லாம் நான் நினைக்கிறது என்னென்னா, அப்போல்லாம் நான் நினைக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இவங்க எதுக்குலாம் நம்ம மேலே வந்து காட்டணும், அதாவது பணம் இருந்தால் மட்டும்தான் பெற்ற தாயே நம்மளை திரும்பி பார்ப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை நான் உணர்ந்திருக்கேன். பணம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக திரும்பி பார்ப்பாங்க, பணம் இல்லைன்னா பார்க்க மாட்டாங்க அப்படின்றத நல்லா உணர்ந்திருக்கிறேன். அதே போல் என் பசங்களை எல்லாத்தையுமே என்ன தெரியுமா சொல்லுவாங்க, எதுக்கு வீட்டில் பெரியவங்க போனால் போதும், பெரியவங்க போனால் போதும், சின்ன சரி ஒரு முறை ரெண்டு முறை பெரியவங்க போனால் போதும், எல்லா முறையும் பெரியவங்க தான் போகணுமா, சின்னவங்க போகவே கூடாதா? இதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வீட்டில் வந்து மூணு மூணு குழந்தைங்க பெற்றுக்கிறாங்க அப்படின்னா எப்பயுமே எல்லா விஷயங்களுக்கும், எல்லா சுற்றுலா பயணங்களுக்கும், எல்லா கோவில் குளங்களுக்கும் எங்கள் அம்மா தான் செலவு பண்ணி அனுப்புகிறாங்க, பெரியவங்களை மட்டும் அனுப்புவாங்க. அதே வயசில் தானே நானும் பிறந்தேன். என்னைய அந்த சின்ன வயசுலேருந்தே எங்கள் அக்காவுக்கு புது துணி, எனக்கு எப்பயுமே வந்து பழைய துணி தான் ஃப்ரெண்ட்ஸ். அவள் போட்டு கிழிஞ்சு போய் கிடக்கும், அதை தச்சு எனக்கு போடுவாங்க, எனக்கு புதுசாக எடுத்து கொடுக்க மாட்டாங்க. எல்லாமே கடைசியில் கிடக்கும் பார்த்தீங்களா, யூஸ் பண்ண ஹஸ்பண்டையும் என் தலையில் கட்டிட்டாரு. இதுதான் நடந்துட்டு வருது வாழ்க்கையில். பரவாயில்ல, கடந்துட்டு வருவேன். எத்தனையோ பேர் இது இல்லாமல் இருக்காங்களே அப்படி நினச்சி நான் மனசை வந்து என்றைக்குமே தேத்திக்கிட்டு போயிடுவேன். ஆனால் எனக்கு வாழ்க்கை அமைஞ்சிச்சு பார்த்தீங்களா, கை நிறைய சம்பாதிக்க முடிஞ்சோ அதை எடுத்து பயன்படுத்த முடியாமல் போயிடுச்சு. பயன்படுத்த முடியலனா கூட பரவாயில்ல, எல்லார் எதுக்கும் அசிங்கப்பட்டு அவமானப்பட்ட வாழ்க்கை எனக்கு வந்துருச்சு. இந்த அவமானம் என்றைக்குமே மாறாது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா யூடியூப்பில் என் எல்லாத்தையும் சொன்னது என்னோட தப்பு தான். அதனால தான் மக்கள் மொத்தமே என்னை திட்ட ஆரம்பித்தாங்க. ஆனால் புரியும், இப்படி வாழக்கூடாதுன்னு புரியும். அதுக்காக தான் நான் ஒவ்வொரு பதிவும் போட்டது. ஸோ அந்த இரண்டாவது திருமணத்தை பற்றி ஒரு மினிமம் நாலஞ்சு மாதம் நான் டைம் எடுத்துக்கிட்டு தான் என்னால் வந்து அதுக்கான சொல்யூஷன் கொடுக்க முடியும். நிறைய பேர் வந்து இன்னும் உங்கள் ஹஸ்பண்டை மறக்க முடியல, அதனால நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்க, தயவு செஞ்சு மறந்துட்டு ஏற்றுக்கோங்க அப்படின்றீங்க. ஆனால் லெவன் இயர்ஸ் வந்து அடித்தாலும் பிடிச்சாலும் நம்ம ஒருத்தரோட வாழ்ந்திருக்கோம். ஆனால் அவர் பண்ண அந்த அவமானங்கள் என்னால் ஏற்றுக்க முடியல. அதனால் கொஞ்சம் கொஞ்ச நாள் போட்டோம், கண்டிப்பாக அதுக்கான பதில் நான் சொல்வேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போதைக்கு என் மைண்டில் ஒரு செகண்ட் மேரேஜ் நம்ம பண்ணிக்கணும் அப்படின்றது ஒரு எதுவுமே என் மைண்டில் ஓடலை. அம்மா மட்டும் டெய்லி கால் பண்ணி கால் பண்ணி பேசிக்கிட்டே இருக்காங்க. ஸோ எங்கள் அம்மாவை பற்றி நான் நிறைய பேசணும் ஃப்ரெண்ட்ஸ். நான் இன்னைக்கு உக்காந்து அழுகுறேன் அப்படின்னா அது பெத்த தாயால் மட்டும்தான் நான் இப்படி அழுவுறது, வேறு யாராலையும் கிடையாது. அதை பற்றி டெப்த்தாக நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன் உங்க கூட, சரிங்களா? அதே போல் இன்னொரு வாட்டி யாரும் இந்த என் அக்கா லைஃப்பை கெடுத்த கெடுத்த சொல்லிடாதீங்க. என் லைஃப் கெடு கெடுத்ததுக்கு இல்லை, என் லைஃப் கெட்டு போனதுக்கு அட்லீஸ்ட் ஒரு இருபத்தஞ்சி பர்சன்டேஜாவது எங்கள் அக்கா வந்து காரணமாக இருக்கிறாங்க. அதையும் மறந்துடாதீங்க, சரிங்களா? அவங்க ஒத்துழைக்காமல் இந்த வாழ்க்கையில் ரெண்டு குழந்தை வரைக்கும் வரவே வராது. ஸோ ஒத்துழைச்சிருக்காங்க அப்படின்னா அவங்க எதுக்காக ஒத்துழைச்சாங்க அதை ஃபஸ்ட்டு எல்லோரும் யோசிச்சு பாருங்கள். தங்கச்சி அப்படிலாம் இல்லை, நாங்கள் வந்து அக்கா தங்கச்சியாக எங்கள் அம்மா வீட்டில் வாழும்போது எந்த ஒரு விட்டு கொடுத்தும் எனக்காக வாழ்ந்தது கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். அதை பற்றி ஒரு நாள் நான் கண்டிப்பாக நான் சொல்கிறேன், சரிங்களா?